கொடுக்க கொடுக்க உங்களுக்கு உள்ள தூய்மையும் எண்ண தூய்மையும் உருவாகும் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இன்ஃபாக் என்று சொல்லப்படக்கூடிய இறைவழியில் செலவு செய்வதில் என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரை ஈமானின் ஒரு பகுதி. அது இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு மோமினுடைய உள்ளம் மட்டும் இறை நம்பிக்கை கொண்டிருந்தால் போதாது, மாறாக அவனுடைய சட்டை பையும் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். ஆம், ஒரு மோமினுடைய, ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளம் மட்டுமல்ல, அவனுடைய சட்டை பையும் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். மன் அஹப்பலில்லா வ அபுகலில்லா வ அத்தாலில்லா வ மனாலில்லா ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். யார் இறைவ இறைவனுக்காக நேசித்து, இறைவனுக்காக கோபம் கொண்டு, இறைவனுக்காக வாரி வழங்கி, இறைவனுக்காக கொடுக்காமல் தடுத்து கொண்டாரோ அவர்தான் முழுமையாக ஈமான் ஈமான் கொண்டவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்.